என்றைக்குமே நீங்கள் நல்லது நினைக்கணும். ஒரு பேப்பரில் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை நீங்கள் எழுதிக்கணும். கடவுள் நம்மளுக்குள்ள இருந்து எங்க வெற்றியடை செய்திருவார். உங்களுடைய நம்பிக்கை என்னவோ, மனதில் வந்து எவ்வளவு துன்பம் வந்தாலும் உங்கள் மனது தெளிவாக இருக்க வேண்டும். உங்கள் பிரார்த்தனை அப்படியே பலிக்கும். எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ரெண்டு ரெண்டு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து பியூட்டிஃபுல் லொகேஷன் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு தந்துட்டு இருக்கேன். இது ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு விஷயம். கடவுள்கிட்ட எப்படி நம்ம பிரார்த்தனை பண்றது, நம்ம வேண்டுதலை கடவுள்கிட்ட எப்படி கொடுக்கறதுங்கிற வீடியோ தொகுப்பு. இது ஏன் இந்த சூழ்நிலை போறோம்னா, மே செகண்ட் வீக்ல பழனி போயிருந்தேன். அங்கே போய் பியூட்டிஃபுல்லா சாமி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்டேன். அபிஷேக பூஜை பியூட்டிஃபுல்லாக பார்த்தேன், எக்ஸ்ட்ராடனரியா இருந்துச்சு. ஆனா அந்த கடவுள் வழிபாட்டு முறை அங்கே வணங்குறவங்களெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த வணங்குற பொழுது அவங்க அவங்க நடந்து கொண்ட விதங்கள், பின்னால் இருந்து அவங்க எல்லாம் பேசிட்டு இருந்ததெல்லாம் பார்க்குற பொழுது நிறைய பேருக்கு அந்த வழிபாட்டு முறையே முதல்ல சரியா தெரியல. இது ஒரு சைடில். இன்னொரு சைடில் உண்மையாலுமே பிரார்த்தனைனா சாமி முன்னால போய் நம்ம கும்புறமே அதுதான் நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுதான் இல்லை நண்பர்களே. இது ஒரு மிக அருமையான உங்களுக்கு மனதை தெளிவு தரக்கூடிய ஒரு விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். எப்படி சாமி கும்பிடுறது, சாமி கும்பிடுறதுனால என்ன பலன், எப்படி அந்த பலன் நமக்கு கிடைக்குன்னு உங்களுக்கு சொல்ல போறேன். எப்படின்னா நண்பர்களே, இப்போ நம்முடைய ஆள் மனதில் கடவுள் இருக்காரு. இப்போ நானே என்னை கடவுளா கற்பனை பண்ணிக்கணும்னு வச்சுங்க. நான் தான் சிவபெருமான் அல்லது நான் தான் திருப்பதி பாலாஜி. அப்ப திருப்பதி பாலாஜி என்னவெல்லாம் பண்ணுவாரோ அது மாதிரி நான் நடந்துக்கணும், நல்லா நடந்துக்கணும், அறிவோ நடந்துக்கணும். திருப்பதி பாலாஜி யாரு? நல்லவர், அறிவுள்ளவர், நல்லதை எல்லாத்துக்கும் தர்றவர், அறிவை எல்லாத்துக்கும் தர்றவர், நல்ல உடல்நலத்தை கொடுப்பவர், நேர்மையா இருக்கிறவர், மனைவியை மதிப்பவர், எல்லோருக்கும் எல்லாமா இருக்கக்கூடிய ஒரு மனிதன். அப்ப நாமளே எல்லோருக்கும் எல்லாமாக மாறிட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா கடவுள் நம்மளுக்குள்ள இருந்து எங்க வெற்றியடை செய்திருவார். அதான் நாமளே கடவுளா மாறுறது. சரி, அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டப்பா, எனக்கு இன்னும் அதெல்லாம் மெச்சூரிட்டி வரல, நான் பிரார்த்தனை பண்ண போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இந்த பிரார்த்தனை அங்கே போய் நின்று முருகா என்னை காப்பாத்து, திருப்பதி பாலாஜி என்னை காப்பாத்து, என் குழந்தைகளை படிக்க வை, குழந்தைகளுக்கெல்லாம் நீ காலேஜில் அட்மிஷன் கொடு, என் பொண்ணுக்கு நீ கல்யாணம் பண்ணி வை, அல்லது எனக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடு, எல்லாம் பண்ணி கொடு அப்படின்னு நீங்க கேட்கறேன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் தருவா நீங்க நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை நண்பர்களே. ஏன்னா எதை அதிகமா கேட்கிறோமோ, எதை அதிகமா பேசுறோமோ, எதை அதிகமா பார்க்கிறோமோ, எது உங்கள் மனதில் அதிகமாக இருக்குதோ அதுதான் உங்களுடைய பிரார்த்தனை. உங்கள் எண்ணங்கள், உங்கள் நினைவுகள், அதுதான் நீங்கள் கடவுள் முன்னால வைக்கிற பிரார்த்தனை. நீங்க டெய்லி சண்டை போட்டுருக்கிறீங்க, டெய்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, மனைவியோட டிஷ்போர்ட்ல இருக்கிறீங்க, பார்ட்னரோட டிஷ்போர்ட்ல இருக்கிறீங்க, ஒரு நோயோடு இருக்கிறீங்க, அந்த நோய்க்காக அழுகுறீங்க, வருத்தப்படுறீங்கன்னா வருத்தத்தை உங்கள் மனது முன்னால் வச்சுட்டு இருக்கிறீங்க. அங்கள் உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ, உங்களுடைய நம்பிக்கை என்னவோ, உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்னவோ, அதுதான் ஆட்டோமேட்டிக்கா பிரேயரா மாறிடும். ஆகவே உங்களுடைய மன தெளிவு என்னைக்குமே நீங்க நல்லது நினைக்கணும். ஒரு பேப்பர்ல உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை நீங்க எழுதிக்கணும். மனதுல கண்டிப்பா நீங்க தெளிவா இருக்கணும். மனதுல வந்து எவ்வளவு துன்பம் வந்தாலும் நீங்க உங்க மனது தெளிவாக இருக்க வேண்டும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, அந்த கூல்னஸை, அந்த ஹீட்டாகவே கூடாது மைண்டு. அதாவது கோபமோ ஆத்திரமோ வராமல் கூலா இருக்கிறது, மனதை வந்து எளிதாக வைத்துக் கொள்ளுதல், மனதை வந்து தெளிவா இருக்கிறது. ஒன்று என்ன நடக்குதுன்னு தெரியுது, தவறு தான் நடக்குது, ஆனால் அந்த தவறை வந்து நம்மளால வந்து சரி பண்ண முடியாட்டியும் கூட நமக்கு தவறு நடக்குது புரியுது. நம்ம என்னைக்குமே நல்லது கெட்டதாக கெட்டது நல்லதாக தெரியக்கூடாது. கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன இழந்திருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் பைத்தியக்காரனாட்டு நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. தவறு நடந்திருந்தாலும் அது தவறு தான் உங்களுக்கு புரியணும். நல்லது கெட்டதாக கெட்டது நல்லதாக தெரியக்கூடாது. அப்போ மனது தெளிவாக இருக்குது. அதே மாதிரி மனது கூலாக இருக்கணும். மனது கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. மனது எப்பொழுதுமே கூலாக கேஷுவலாக எளிதாக மனதை நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டும் வச்சுட்டு நீங்கள் தேங்க்ஃபுல்லாக இருக்கணும் இறைவனுக்கு. எப்பொழுதுமே இறைவனுக்கு, அப்பா அம்மாவுக்கு, அண்ணன் தம்பிக்கு, சுற்றி இருக்க சொசைட்டிக்கு, இந்த டிராஃபிக்கு, இந்த வண்டிகளுக்கு, இந்த சிங்கப்பூருக்கு, இந்த சிங்கப்பூரை உருவாக்கின the great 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 Lee Kuan Yew சாருக்கு நம்ம வந்து தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் தேங்க்ஃபுல்லாக இருந்தால் தான் இந்த சிங்கப்பூர் நம்மளுக்கு வாழ்க்கையை தரும், இந்த உலகம் நம்மளுக்கு வாழ்க்கையை தரும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் மைண்டை வந்து ரொம்ப கூலாக தெளிவாக வச்சுக்கிட்டு எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் என்ன நீங்கள் திட்டம் வச்சுருக்கீங்களோ அந்த திட்டம் தான் உங்களுக்கு கடவுளுக்கு முன்னால் வைக்கிற பிரார்த்தனை. அப்போ நீங்கள் என்னென்ன ஒரு நாலு பாயிண்ட் பேப்பரில் எழுதிருங்க. நான் என்னுடைய உடம்பு மனசும் நன்றாக இருக்கணும், என் குழந்தைகளுடைய உடம்பு மனசும் மனைவி மக்களுடைய உடம்பு மனசும் நன்றாக இருக்கணும், நாங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நூறு சதவீதமாக நாங்கள் முன்னேறணும், வருமானம் நன்றாக இருக்கணும், நான் வெற்றிகரமாக நான் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும், எனக்கு வந்து தங்குதடை இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை கூட இறைவா அப்படின்னு நீங்கள் எழுதிருங்க. ஒரு பேப்பரில் ஒரு பத்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் ஒரு பேக்கில் ஒரு ஜெராக்ஸ் வச்சுருங்க, பூஜையில் ஒரு ஜெராக்ஸ் வச்சுங்க, பேக்கெட்டில் ஒரு ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் கோயிலுக்கு போ நீங்கள் டெய்லி காலையில் ஒரு மூணு தடவை அதை படிங்க, நைட்டு ஒரு மூணு தடவை தூங்குறதுக்கு முன்னால் படிங்க. படிச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அந்த ஐயர்கிட்ட அந்த பேப்பரை கொடுத்து சாமி பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு கேளுங்க. நான் உங்கள் சாமி பாதமே சாமியே நான் டெய்லி காலையில் சாயங்காலம் என்னுடைய பிரார்த்தனை படிச்சுட்டு இருக்கிறேன், அதை தான் உன் பாதத்தில் வச்சிருக்கேன், இது எல்லாம் எனக்கு நடத்தி கொடுக்க கடவுளேன்னு சும்மா ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் நீங்கள் சாமி கொண்டு போட்டு வந்துகிட்டே இருக்கும். எதை நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதுக்கு கொண்டு போய் சேர்த்துறீங்களோ அதுதான் உங்களுடைய பிரார்த்தனை. நீங்கள் கவலைகளை கொண்டு போய் ஆழ்மனதை சேர்த்துனீங்கனால் நீங்கள் உங்கள் ஆழ்மனதை நீங்கள் உடைச்சு சுக்குநூறு ஆக்குறீங்க. அப்புறம் அந்த ஆழ்மனதுக்கு கடவுள் அங்கிருந்து வெளியில போயிடுவார். அப்போ எப்படி உங்களுக்கு அவர் உதவி செய்வார்? சரி, கடவுளே இல்லை, எப்படி ஜெயிக்க போறீங்க? ஆழ்மனது தெளிவாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், ஆழ்மனது கூலாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதனால உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் கூலா தெளிவா எழுதி வச்சு அதை கொண்டு போய் சாமி முன்னால் வைங்க. உங்கள் பிரார்த்தனை அப்படியே பலிக்கும். சாமி முன்னால போய் எண்ணங்கள் தெளிவாக இல்லாமல் புலம்புறதுனால எதுவுமே நடக்காது. அப்போ இன்னிலிருந்து என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்ன தேவைங்க ஒரு நாலஞ்சு பாயிண்ட் பேப்பர்ல எழுதுறீங்க. மூன்று மாதத்துக்குள்ள இதை நடத்தி கொண்டு சொல்லுங்க. முக்கியமான விஷயங்களை லாங் டைம் ஜேர்னி பத்தி எழுதுற பொழுது அது கான்ஸ்டன்ட் பாயிண்ட் ஒன்று வச்சுக்கோங்க, ரெண்டு பாயிண்ட் வச்சுக்கோங்க, நீண்ட கால திட்டம் ரெண்டு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து மூணு மாசம் ஆறு மாசம் அடையக்கூடிய திட்டம் திட்டங்களை ரெண்டு மூணு வச்சுக்கிட்டீங்கன்னாங்க ஐந்து பாயிண்ட் அப்படியே போயிட்டே இருக்கணும். ரெண்டு ரெண்டு பாயிண்ட் நடந்துகிட்டே இருக்கும். எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ரெண்டு ரெண்டு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் உங்க வாழ்க்கையில. ப்ரேயர் பண்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய தத்துவ சித்தாந்தம் இந்த நண்பர்களே. இந்த சாமியார் பின்னெல்லாம் போய் மண்டி போட்டுட்டு என்ன ஒரு கொடுமை இதெல்லாம் ஒவ்வொரு மதத்திலையும். அதெல்லாம் விட்டு போட்டு அற்புதமான பழனி முருகன் இருக்கான், அற்புதமான திருப்பதி பாலாஜி இருக்காரு, நிறைய தர்கா இருக்குது, அருமையான சர்ச்சஸ் இருக்கு. அங்கெல்லாம் போங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க. உங்களுக்கு எந்த வழிகாட்டியும் தேவையில்லை. உங்க அப்பா அம்மா விடவா சிறந்த வழிகாட்டி. அவங்கள வணங்கி, உங்கள் மூதாதையர்களை வணங்கி, உங்கள் குலதெய்வத்தை வணங்கி அருமையாக நான் சொன்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணி பாருங்க. பியூட்டிஃபுல்லா ஜெயிப்பீங்க. ஃபைன் நம்பர்ல கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு கொடுங்க. என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரட்டும். எல்லா வீடியோக்களையும் பாருங்க. எவ்வளவு தெளிவான சித்தாந்தம் இது. எல்லோரும் பார்க்கறது வீடியோ பல பேர் பார்த்தாங்கன்னா எப்படி கோயிலில் சாமி போகிறோம் தெரிஞ்சு போயிடும். லட்சக்கணக்கான கூட்டங்கள், கோடிக்கணக்கான ஜனங்கள் கோயிலுக்கு போறாங்களே, ஏன் போறாங்க? அவங்களுக்கு பிரார்த்தனை நிறைவேறவே இல்லை, திரும்ப திரும்ப போறாங்க. ஏன்னா அஹ், கடவுளை விட்டு அவனுக்கு வேறு கதி இல்லை. நீங்கள் திருப்பதி போனீங்க, பணம் கிடைக்கல, பழனிட்டு போ முருகன் போனீங்க, வெற்றி கிடைக்கலங்கிறக்காக நம்ம போகாமல் இருக்க மாட்டோம். திரும்ப திரும்ப போயிட்டே தான் இருப்பான். ஏழை எங்க என்ன பண்ணுவான், நடுத்தர குடும்பம் என்ன பண்ணுவான், தொடர்ந்து பழனி முருகா என்னை காப்பாற்று, என் அப்பனே முருகா என்னை காப்பாற்று தான் போய் நிற்பான். அவனுக்கு அது நடக்கணும்னா இந்த சிஸ்டத்தை கம்பல்சரி நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். ஆகவே நீங்கள் செய்யும் பிரார்த்தனை மேக்சிமம் நடக்காமல் போகிறதுக்கு காரணம் உங்கள் எண்ணங்கள், நினைவுகள் சரியாக இல்லை. மாற்றிக்கங்க. நன்றி அம்மகளே. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் அனுப்புங்க, நிறைய பேர் பார்க்கட்டும், எல்லோரும் பயன்படட்டும். நன்றி அம்மகளே.